Welcome to Yaso Miss Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஆரோக்கியமான தண்டு சட்னி தான் பார்க்க போகிறோங்க. அதுக்காக தண்டை பாருங்கள், ஓரளவுக்கு பெருசாக கட் பண்ணாலே போதும். கட் பண்ணி மோரில் போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் மோர் ஊற்றி அதுக்குள்ளே போட்டிருக்கேன். அப்போ தான் கருத்து போகாது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்து வதக்கிக்கலாங்க. ரெண்டு வதக்கு வதக்குனதையும் இதில் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலைங்க, அதை சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலைங்க. பொட்டுக்கடலை சேர்த்தாமலும் அரைக்கலாம், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சூடானா போதுங்க, இதை எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், காரத்திற்கு 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் அந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினோடனே இதில் நாம் கட் பண்ணி வச்சுக்கிற தண்டை சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திக்கணுங்க. தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த தண்டு இருக்கிற தண்ணியிலேயே இந்த நல்லா வதங்கிடுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு ஒரு 5 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும், தண்டு நல்லா வெந்துடும். தண்டோட கலர் மாறும் பாருங்கள் வெந்ததையும். இப்போ தண்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்து இதோட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சு, தண்டோட கலர் மாறிடுச்சு. இப்போ இதில் மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து 2 பெரட்டு பெரட்டிக்கலாம். ரொம்ப நேரம் மல்லித்தழை போட்டு வதக்க வேண்டாம். இப்போ இதில் நாம் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காயை துருவி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது இல்லைங்க, சூட்லேயே 2 பெரட்டு பெரட்டி எடுத்தால் போதும். இப்போ இது சூடு ஆறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையும் கடுகு, உளுந்து, வரமிளகா, பெருங்காயம், கறிவேப்பிலை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி இதையை நம்ம சட்னியோடு சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. முதல்ல வந்து நம்ம இந்த வேர்க்கடலையை பொடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக பொடி பண்ணினதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச தண்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சுங்க. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.